யாருமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் நேற்றைய தினம் ஒரு சூப்பரான விருந்துன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அறிவிப்பை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் வெளியிட்டிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் உலக நாயகன் சுந்தர்சி இந்த ஒரு காம்போ, கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து சுந்தர்சி அவர்கள் இயக்கி சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிற தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ. இது பற்றி கமல்ஹாசன் அவர்கள் வெளியிட்ட கவிதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். எந்த அளவுக்கு நமக்கு அது சூப்பரான ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் உணர்ந்தோம். குஷ்பு அவர்கள், சுந்தர்சி அவர்களுடைய மனைவி மற்றும் நடிகை, இவங்க இது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ரெண்டு பதிவு என்னென்னா, my heroes in one frame excitement beyond words அப்படின்னு ஒரு பதிவுலையும், இன்னொரு பதிவில் it doesn't get more special than this, these legends are uniting once again to redefine cinema, super star in a Sundar C film produced by Kamal Haasan sir அப்படின்னு இன்னொரு பதிவுலையும் குஷ்பு அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் ஒருத்தர் இந்த நியூஸை பார்த்துட்டு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, I hereby declare Khushbu as the unofficial P R O of Thalaivar one seventy three, what a pic அப்படின்னு சொல்லி குஷ்பு அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த அந்த போஸ்ட்டுக்கு அவர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். அதுக்கும் குஷ்பு அவர்கள் கோட் பண்ணி தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா குஷ்பு அவர்கள் சமூக வலைதளங்களில் எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயுடைய அப்டேட்ஸ் எல்லாம் இனிமேல் நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ட்டை எதிர்பார்க்குறத விட குஷ்பு அவர்கள்ட்டேருந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். அவங்க வந்து அதிகமாக கண்டிப்பாக அந்த படத்தை சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் வந்து அதை போட்டிருந்தார். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் போட்டிருந்த அந்த கவிதை, இந்த காற்றாய் மழையாய் பனியாய் அப்படின்லாம் பயங்கர கவித்துவமாக அவருக்கே உரித்தான பாணியில் அவர் வந்து போட்டிருந்தார். நிச்சயமாக கமல்ஹாசன் அவர்கள் இந்த கதையை வந்து ஓகே பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த கதை யாருக்கான ஒரு ஜானரில் இருக்கும்? கமல்ஹாசன் அவர்கள் பண்ணுற ஸ்டைலில் அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கதையாக அது இருக்குமா, இல்லை சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைலில் அது இருக்குமா, இல்லை சுந்தர்சி அவர்களுடைய ஸ்டைலில் இருக்குமா, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. ஆனால் சுந்தர்சி படம் அப்படின்னாலே அதில் கொஞ்சம் கூட கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்லா காமெடி இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், அதில் வந்து லாஜிக்கு அது இது அப்படின்லாம் எதுவும் பார்க்காம சந்தோஷமாக குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு வரலாம். அது மாதிரி தான் இப்போ வரைக்கும் அந்த சுந்தர்சி அவர்களுடைய படங்கள் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் அவரே கமல்ஹாசன் அவர்களை வச்சு அன்பே சிவம் அப்படின்னு ஒரு வித்தியாசமான ஒரு படத்தையும் வந்து அவர் பண்ணார், டைரக்ட் பண்ணார், அது வேற. ஆனால் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரை வச்சு அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறப்போ அது கண்டிப்பாக ஜனரஞ்சகமான ஒரு திரைப்படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அது என்ன மாதிரி ஜானராக இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் மேலே படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு தான் வெளிவருது. அதனால் நம்ம இன்னும் ஒரு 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 வருஷத்துக்கு அதை பற்றி நம்ம எதுவும் பேச முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு தான் நம்ம அதை பற்றி வந்து பேச முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்க போகுது அப்படிங்கிறதுனால சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வருஷம் நம்ம பொறுமையாக வந்து அதுக்கு காத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஜெயிலர் டூ இருக்குது, நிறையா செலப்ரேஷன்லாம் நமக்கு வந்து இருக்குது. அதனால் அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது அது வரைக்கும். அதை தாண்டி இந்த படத்துக்கு யார் இசையமைக்க போகிறா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. அனிருத் அவர்கள் இருப்பாரா, இல்லை சுந்தர்சி அவர்களுடைய படம் அப்படிங்கிறதுனால ஹிப்ஹாப் ஆதி இசையமைப்பாரா, அப்படி இப்படின்னு நிறையா தகவல்கள் வருது. பார்ப்போம். இருந்தாலும் யார் இசையமைச்சா என்ன, யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, இது சூப்பர் ஸ்டாருடைய படம். இதில் வந்து எல்லாரும் சேர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரஜினிசம் வந்து தொற்றிக்கொள்ளும். எல்லாருமே வந்து எப்போதும் பண்ணுறதை விட ஒரு நூறு மடங்கு பெருசாக தான் அவங்க அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுப்பாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் எப்போவுமே நடக்கும். இதுக்கப்புறமும் அப்படி தான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க இந்த படத்துக்காக அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குஷ்பு அவர்களுடைய இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.